Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
மனித வளத்தை சீரழிக்கும் மதுவையும் புகையையும் இனிமேல் தொடமாட்டோம் என சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்களுக்கு கவிஞர் வைரமுத்து வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுரை உலக தமிழ் சங்க கூட்டரங்கில் கவிஞர் வைரமுத்துவின் வெற்றி தமிழர் பேரவையின் மறுசீரமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேரவையின் உறுப்பினர்களான வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் புதிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு கவிஞர் வைரமுத்து சால்வை அணிவித்து வாழ்த்தினார். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய கவிஞர் வைரமுத்து தமிழர்கள் ஒற்றுமை இல்லாத நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டதோடு அரசியல்வாதியின் கல்லறையில் தயவு செய்து யாரும் தட்டி விடாதீர்கள், மறுபடியும் எழுந்துவிடப் போகிறார்கள் என கலகலப்பாக பேசினார்.
நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். எந்த அரசியல் கட்சியும் எந்த ஒரு இயக்கமும் தன்னுடைய உறுப்பினர்களில் ஒன்றை கேட்பதற்கு வசதியாக மறந்து விடுகிறார்கள். அப்படி மறந்தவர்களை நான் குறையாக சொல்லவில்லை, அது அவர்களின் இயல்பு. நம்முடைய இயல்பு முற்றிலும் மாறுபட்டது. நான் இந்த சமூகத்துக்கு வளம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய வளம் எது தெரியுமா? மிகப்பெரிய வளம் நீர்வளம் என்பார்கள். அதனிலும் சிறந்தது ஒன்று உண்டு. நிலவளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. மலை வளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. இவை எல்லாவற்றையும் விட சிறந்த வளம் ஒரு சமுதாயத்திற்கு மனித வளம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த மனித வளத்தை சீரழிக்கிற சக்தி என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் மது. இந்த சபையில் கூடியிருக்கிற இளைஞர்களை கேட்கிறேன், வைரமுத்து, நீ சொல்லிவிட்டாய், நீ சொன்னதை நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாழ்நாளில் இதுவரை தொட்டாலும் தொட்டிருப்போம், தொட வேண்டும் என்று நினைத்தாலும் நினைத்திருப்போம், தொடாமலே இருந்திருப்போம். வாழ்நாள் முழுக்க மது புகை இரண்டையும் தொடுவதில்லை என்ற சத்தியத்தை எனக்கு கொடுப்பீர்கள். எழுந்து நின்று கைதட்டி சொல்லுங்கள், மதுவை தொடமாட்டோம் என்று, புகையை தொடமாட்டோம் என்று. இதுதான் இந்த தலைமுறை நான் பெற்ற முதல் வெற்றி. இந்த உறுதிப்பாடுதான், இந்த வெற்றி தான், இந்த சபதம் தான்.
என்று நினைக்கிறேன். இந்த மது முதலில் உங்கள் குடும்பத்தை கெடுக்கிறது, உங்கள் ஒழுக்கத்தை கெடுக்கிறது, உங்கள் வார்த்தையை கெடுக்கிறது, உங்கள் வார்த்தையை கெடுக்கிறது, உங்கள் ஆடையை கெடுக்கிறது, உங்கள் தோற்றத்தை கெடுக்கிறது, உங்கள் மதிப்பை கெடுக்கிறது. தாயை கூட மதிக்க முடியாதவன் மது அருந்தியவன், தாய் கூட மதிக்காதவன் மது அருந்தியவன். மது அருந்தியவன் தாயை மதிப்பதில்லை, மது அருந்தியவனை தாய் மதிப்பதில்லை. தாயை விடவும் ஒரு மனிதனுக்கு மன்னிக்க பிறந்த சக்தி இந்த பூமியில் இல்லை. தாய் தான்.